தமிழ் உணர்வு நிறைந்த நகரம், தமிழர் உணவு மிகுந்த நகரம், இரண்டு அடையாளங்களுமே மதுரைக்கு மிக சிறப்பாக பொருந்தும். அந்த அளவுக்கு ருசி மிகுந்த மதுரை மக்களின் உணவு பண்பாட்டை வெறும் வார்த்தைகளால் மட்டும் விவரிக்க முடியாது. காரசாரமாக பேசுவதில் மட்டுமல்ல, சாப்பிடுவதிலும் தேர்ந்தவர்கள் மதுரைக்காரர்கள். அந்த வகையில் புது வகையான சுவையில் 9 ஆண்டு காலமாக தனித்து நிற்கும் ஸ்ரீ அரிமீனாட்சி டிஃபன் சென்டர். இந்த கடையானது மதுரையின் முக்கிய பகுதியான வடக்கு பெருமாள் மேஸ்திரி வீதியில் அமைந்துள்ளது. இந்த கடையில் முழுக்க முழுக்க வீட்டு பக்குவத்தில் குடும்ப உறுப்பினர்களை தயாரித்து நியாயமான விலையில் விற்பனை செய்து வருகின்றனர். காலை நேரங்களில் இங்கு தரமான தோசை, இட்லி, பொங்கல், சப்பாத்தி, பூரி, அடை தோசை, பொடி தோசை போன்ற காலை உணவுகளை தரமான சுவையில் காலை 9 மணி முதல் 11:30 மணி வரை விற்பனை செய்து வருகின்றனர். பொங்கல் மற்றும் தோசை 15 ரூபாய் விலையிலும், பூரி, சப்பாத்தி ஆகியவற்றை 25 ரூபாய் விலையிலும் இங்கு விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் மதியம் 1 மணி முதல் வெரைட்டி ரைஸ் உணவுகளான லெமன் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம், பூண்டு சாதம், தொக்கு சாதம், கருவேப்பிலை சாதம், தேங்காய் சாதம் ஆகிய உணவுகளை மதியம் 3:30 மணி வரை 15 ரூபாய் விலையில் விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் இந்த உணவகத்தில் குறைந்த விலையில் தரமான உணவுகளை தயார் செய்து விற்பனை செய்து வருவதால் அந்த பகுதியில் உள்ள கூலி தொழிலாளர்கள், பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகின்றனர்.
வணக்கம், என் பேர் சீதாலட்சுமி. நான் ஹரி மீனாட்சி டிஃபன்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து ஒரு 9 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம் கடை. வெரைட்டி ரைஸ் எல்லாமே 15 ரூபா தான். லெமன், தக்காளி, சாம்பார், புளியோதரை, தயிர், தேங்காய் சாதம், தொக்கு சாதம், கருவேப்பிலை, கடுகு, பூண்டு அப்படின்னு பல முருங்கைக்கீரை சாதம், பல வெரைட்டி போட்டுட்ருக்கோம். காலையிலே டிஃபன் உண்டு. காலையில் வந்து இட்லி, பொங்கல், பூரி, சப்பாத்தி, அடை தோசை, பொடி தோசை, தோசை எல்லாமே போட்டுட்ருக்கோம். பொங்கல் தோசையெல்லாம் 15 ரூபா தான். இட்லி 6 ரூபா, பூரி மட்டும் 25 ரூபா. நாங்கள் இது வந்து ஃபேமிலியாக தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இப்போ வேலை பார்க்குற எல்லாமே எங்கள் வீட்டுக்காரோட சிஸ்டர், நாங்கள் எல்லாம் தான் வேலை பார்த்துருக்கோம். என் பையன் எல்லாம் தான் குடும்பத்தோடு தான் வேலை பார்த்துட்ருக்கோம்.
வணக்கம், என் பேர் சிவராஜன். கடை பேர் வந்து அரிமீனாட்சி டிஃபன். எங்கே இருக்குன்னா வடக்கு பெருமாள் மேஸ்திரி வீதியில், சேவியர் ஸ்கூலுக்கு பேக் சைடு. நாங்கள் 9 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி எங்கள் குலதெய்வத்தினுடைய உத்தரவு, நாலு ஓட்டை அரியநாச்சி அம்மன் அவங்க உத்தரவு தான் அது. அதுக்காண்டி தான் 15 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த 9 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஆளுக்கு தான் ஃபுல்லாக, நான் என் ஒய்ஃபு, அக்கா, அவங்க எல்லாமே சேர்ந்து தயார் பண்ணுறோம். பொதுமக்கள் நிறையா வர்றாங்க. மிடில் கிளாஸ்லேருந்து ஹையர்லேருந்து எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. லேபர் ஏரியா நிறையா இருக்கிறதுனால 15 ரூபாங்கிறது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக உணவு சேரணும் இல்லையா, அதுக்காண்டி 15 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
வந்து என்னென்ன சாப்பாடு
15 ரூபாய்க்கு காலையில் டிஃபன் இருக்குது. காலையில் பொங்கல் 15 ரூபா தான். பொங்கல், தோசை எல்லாம் 15 ரூபா தான். காலைல டிஃபன் இருக்குது. மதியம் வந்து 12:30 மணிக்கு வெரைட்டி ரைஸ், லெமன் தக்காளி சாம்பார் சாதம், புளியோதரை, தயிர் சாதம். அதுவும் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸில் வந்து ஸ்பெஷல் சாதம் ஏதாவது டெய்லி ஒன்று ஒன்று போடுவோம். அது கருவேப்பிலை, பூண்டு சாதம், தேங்காய் சாதம், தொக்கு சாதம், இந்த மாதிரி ஒரு நாள் ஒன்று ஒன்று வெரைட்டிஸ் தனித்தனியாக வந்துடும். அதுபோக வந்து பட்டாணி கூட்டு சைடிஷ்ஷு, ஊறுகாய், தயிர் சாதத்துக்கெல்லாம் ஊறுகாய், பட்டாணி கூட்டு, சாம்பார். பார்சலுக்கு அதே தான். பார்சலுக்கு எக்ஸ்ட்ராலாம் வாங்குறதில்ல.
எத்தனை மணிக்கு காலைல தொடங்குறீங்க? எத்தனை மணிக்கு முடிக்கிறீங்க?
காலையில் 9 மணிக்கு ஸ்டார்டிங். காலைல 9 மணிலேருந்து 11:30 வரைக்கும் டிஃபன் இருக்குது. இட்லி, பொங்கல், பூரி, தோசை 15 ரூபா தான். அதுக்கு தோசை, பொங்கல் எல்லாம் 15 ரூபா.
மத்தியானம் சாப்பாடு எத்தனை மணிக்கு தொடங்குறீங்க?
மதியம் 12:30 மணிக்கு ஸ்டார்டிங்கு. 12:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 3:30 மணிக்கு முடிஞ்சிடும்.
இதானே ஃபஸ்ட் டைம் வருது. ஏற்கனவே நான் கேள்விப்பட்டிருக்கேன். 9 வருஷமாக ஓடுன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு தான் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஏற்கனவே இந்த ஊர் வந்திருக்காப்புல நிறைய தடவை என் கூட.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குது, சாப்பிட்லாம். 15 ரூபா ஒரு இது எது எடுத்தாலும் தக்காளி சாதம், புளியோதரை, லெமன் எது எடுத்தாலும் 15 ரூபா தான். நல்லா இருக்குது சாப்பாடு.
சாப்பாடு எல்லாமே தரமாக 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நான் அது ரெகுலராக வந்து இங்கே தான் சாப்பிட்டுக்கிருக்கேன். ஸோ அதான் ஃப்ரெண்டை அன்றைக்கி கூப்பிட்டு வந்தேன், வா சாப்பிட போவோம்ட்டு. ஒரே ஒரு குறை என்னன்னு கேட்டால், ஞாயிற்றுக்கிழம மட்டும் லீவ் விட்றாங்க இங்கே. அது ஒன்று தான் குறை, வேறு ஒன்றும் இல்லை. வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குது சாப்பிட, நல்ல சாப்பாடை விட்டுட்டு. அதுதான், வேறு ஒன்றும்.